பழனி பாபா உயிரோடு இருக்கிற வரைக்கும் கருணாநிதியால் பழனி பாபா கட்டை விரல் மயிரை கூட புடுங்க முடியல பழனி பாபா ஷஹீதான அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவர் உயிரை கொடுத்த தமிழ்நாடு முழுமைக்கும் கட்டிய வைத்த ஜிகாத் கமிட்டியை தடை பண்ண துரோகி கருணாநிதி மறுக்க முடியுமா இன்னைக்கு வரைக்கும் தடை நீடிக்குது நான் சொல்றேன் நீ ஜிகாத் கமிட்டிக்கு தடை நீடிக்கடா நான் திமுக ஓட்டு போடுறேன் கொடி பிடிக்க கோஷம் போட ஓட்டு போட என்று வாக்கு வங்கியாக காலங்காலமாக சிறுபான்மை சிறுபான்மை என்று பீட்டி சிறுபான்மைக்குடைய பாதுகாவல் சொன்னீங்கடா மானங்கட்ட திமுக இதாண்டா நீ கட்சியில் கொடுத்துருக்கிற பொறுப்பு அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு மாலை வரைக்கும் திமுகவிற்காக கொடி பிடிக்க கோஷம் போட ஓட்டு போட வழக்கு வாங்க தடியடி வேர்வை சிந்த உயிரிழக்க என்று அத்தனை குடும்பங்களையும் திமுகவிற்கு படிக்கல்லாக இருந்து செய்த மக்கள் இஸ்லாமிய மக்கள் இவன் காலம் காலமாக மேடையில முழங்கி இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலர்கள் நாங்கள் தான் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்கள் நாங்க சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று வாய்களே பேசலாம் வாக்கு வங்கிகளை அறுவடை செய்தான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை பெற்றுத்தான் இன்றைக்கு ஸ்டாலின் தோக்கால் திராவிட மாடல் விளங்காத ஆட்சியை தமிழ்நாட்டில் நாலு வருஷமா கொடுத்து அப்ப பதினைந்து சதவீத இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை பெற்ற திமுக இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு அந்த கட்சியில என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்கிறது என்ற பட்டியல் தான் இது கையில ஒரு சீட்டோட நடமாட முடியல ஒரு சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்றது இருக்கு அப்ப திமுக இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய நிலை என்னவாக இருக்குதுன்னு பட்டியல் போட்டு சொல்ற அறிவார்ந்த பெருமக்களே இதை கேட்டுவிட்டு சிந்திக்க கூடிய உலமாற சிந்திக்க கூடிய அறிவார்ந்த மக்கள் நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா உங்க விருப்பம் திமுக தலைமை பொறுப்பாளர்கள் தலைவர் பொதுச் செயலாளர் பொருளாளர் முதன்மை செயலாளர் துணை பொதுச் செயலாளர்கள் என்று திமுக தலைமை பொறுப்பில் ஒன்பது பேர் எத்தனை அமைப்பு செயலாளர்கள் செயலாளர் ஒருத்தர் இணை செயலாளர் ஒருத்தர் துணை செயலாளர்கள் ரெண்டு பேருன்னு மொத்தம் நாலு பேர் இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் முட்டை மூணாவது மாவட்ட செயலாளர்கள் ஒரு கட்சிக்கு முதுகிலும் என்பது மாவட்ட செயலாளர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் திமுக மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டு பேர் இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரதித்துவம் வெறும் ரெண்டு பேர் நாலாவது மாநில அளவுல திமுக குழு நிர்வாகிகள் உயர்நிலை செயல் திட்ட குழு தீர்மான குழு சட்ட திருத்த குழு சொத்து பாதுகாப்பு குழு தேர்தல் பணிக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு தலைமை கழக நிர்வாகிகள் கொள்கை பரப்பு குழு என்று இத்தனை குழுக்கள் மொத்தம் நூத்தி இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க எத்தனை இஸ்லாமியர்கள் தெரியுமா முட்டை கட்சி அணிகள் தகவல் தொழில்நுட்ப அணி மாணவர் அணி இளைஞர் அணி மகளிர் அணி வழக்கு அணி என்று மொத்தம் ஐந்து அணிகளுக்கு எழுபத்தி ஓரு மாநில பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் நூத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக இருக்கிறாங்க இஸ்லாமியர்களுடைய எவ்வளவு வெறும் மூணு பேர் ஏழாவது அமைச்சர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் முப்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க ஸ்டாலின் வீட்டுக்குள்ளேயே ரெண்டு அமைச்சர்கள் அதுல முதலமைச்சரும் அவங்கள துணை முதலமைச்சரும் அவங்கள அப்ப முப்பத்தி அஞ்சு அமைச்சர் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திமுக ஸ்டாலின் வீட்டுல முதலமைச்சர் துணை முதலமைச்சர் என்று வச்சிருக்கக்கூடிய திமுக இஸ்லாமியர்களுக்கு என்ன பெரிய கொடுத்துருக்குது வெறும் ஒண்ணு ஏற்கனவே ரெண்டு கொடுத்திருந்தாங்க ஒன்னு புடுங்கி வரலாறு தான் திமுக துரோக வரலாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் திமுகவிற்கு

மேயர் இருப்பாங்க துணை மேயர் இருப்பாங்க அப்படி எடுத்துக்கிட்டேன் சொன்னா இருபத்தி ஒன்னு இருபத்தோரு மாநகராட்சிகளுக்கு மேயர் துணை மேயர் என்று மொத்தத்தில் பொறுப்பு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு மேயர் துணை மேயர்கள் இருக்கிறாங்க எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் சீரா ஆனா நான் சென்னை மேயர்னு சொல்றாங்க பிரியாண்ட ஒரு அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்து கொடுத்து சொல்றாங்க விளிம்பு நிலை மக்கள் கொடுத்துட்டேன் சரி பறையருக்கு கொடுக்கல அருந்தியருக்கு கொடுத்துட்டேன்

தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ்நாடு முழுமைக்கும் பல்கலைக்கழகங்கள் இருக்குது எத்தனை இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இந்த இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசு கிட்டே இருக்குது முதலமைச்சர் நாற்காலியில் ஸ்டாலின் கையெழுத்து போட்டால் துணைவேந்தர்களை நியமிக்கலாம் இந்த இருபத்தி ரெண்டு துணைவேந்தர்களில் ஒரு இஸ்லாமியர் கிடையாது பதினோராவதாக அரசனுடைய தலைமை வழக்கறிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஒரு அட்வகேட் ஜெனரல் முஸ்லீம் கிடையாது கொடி கொடிபிடிக்க கோஷம் போட ஓட்டு போட என்று வாக்கு வங்கியாக காலங்காலமாக சிறுபான்மை சிறுபான்மை என்று பீட்டி சிறுபான்மைக்குடைய பாதுகாவலர் சொன்னீங்கடா மானங்கட்ட திமுக இதாண்டாலி கட்சில கொடுத்திருக்கிற பொறுப்பு இதுக்கு மேல நம்புறீங்களா அந்த திமுகவே எத்தனை மக்கள் விரோத சட்டங்கள் செஞ்சு பாருங்க எந்த விதத்துல நிர்கா திமுக உங்க கூட காசு கொடுப்பான் அற்ப காசு ஆனா திமுகல இன்னொரு அணி இருக்குது அந்த அணியில எழுபத்தஞ்சு சதவீதம் இஸ்லாமிய மக்கள் என்ன அணி சிறுபான்மை அணி அந்த சிறுபான்மை அணியில மாநில அளவில் பன்னிரெண்டு பேர் போட்டிருக்கான் அந்த பன்னிரெண்டு பேர்ல எட்டு பேர் முஸ்லீம் கேவலம் இல்லையா அப்ப என்ன சொல்ல வர நீங்க கட்சிக்கு வரியா சிறுபான்மை அணியில பொறுப்படுத்துக்க மாவட்ட பொறுப்பு கேட்காத மாநில பொறுப்பு கேட்காத தலைமை பொறுப்பு கேட்காத பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் கேட்காத என்று கிள்ளுக்கீரியாக நினைச்சிட்டு இருக்கிறான் நீங்க காலங்காலமா சொல்றீங்க பதினேழு வயசுல கட்சிக்கு வந்த கட்சிக்கு நாம் தமிழ் கட்சி பத்து வருஷம் ஆச்சுடா நான் சேரும் போது சொன்னான் சீமான் பி பாஜக ஆதரவாளர் நான் கேட்கிற இந்த பதினேழு வருஷம் நாம் தமிழ் கட்சியுடைய பயணத்தில் ஒரே ஒரு இடத்துல பிஜேபி கொண்டு வந்த சட்டத்திட்டத்தை நாம் தமிழ் கட்சி ஆதரிச்சுது பேசிச்சுன்னு சொல்லுடா இல்ல நாம் தமிழர் கட்சி பிஜேபி கொண்டு வந்த இந்த திட்டத்தை எதிர்த்து பேச இல்ல போராடல என்று நீ சொல்லுடா பார்க்கலாம் எந்த இடத்துல ஆதரிச்சிருக்கிறோம் சிந்திச்சு பாருங்க நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுவேன் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்துத்துவ பாசிச கும்பலுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் இந்த கும்பலுக்கு எதிராக போராடி படுகொலையை சகித் பதவியை சந்தித்த மாவீரன் பழனி பாபா ஆரியத்தால் அணு அளவு கூட நெருங்க முடியாத புரட்சி ஆசான் பழனி பாபா நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுவேன் பிடிக்கக்கூடிய அண்ணன் சீவான் சத்தியமாக பிஜேபி ஆளாக ஆர் எஸ் எஸ் ஆளாக நிற்க முடியாது இது சத்தியம் யாரு விளையாட்டு கட்டுற பழனி பாபா தூக்கிட்டு வர்றாங்க பழனி பாபா உயிர் மூச்சை கொடுத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி தமிழ்நாடு முழுமைக்கும் ஜிகாத் கமிட்டியை கட்டமைத்தார் பழனி பாபா உயிரோடு இருக்கிற வரைக்கும் கருணாநிதியால் பழனி பாபா கட்ட வீரல் மயிரை கூட புடுங்க முடியல பழனி பாபா சகிதான அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவர் உயிரை கொடுத்த தமிழ்நாடு முழுமைக்கும் கட்டி அமைத்த கமிட்டி தடை பண்ண துரோகி கருணாநிதி மறக்க முடியுமா இன்னைக்கு வரைக்கும் தடை நீடிக்குது நான் சொல்றேன்டா நீ ஜிகாத் கமிட்டிக்கு தடை நீக்கிடா நான் திமுக ஓட்டு போடுறேன் நீக்குமா ஸ்டாலின் அரசு என்ன தீவிரவாத இயக்க செயல ஈடுபட்டுச்சு ஜிஹாத் கமிட்டி அப்ப என்றால் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதத்திலையும் பிரதித்துவம் இருந்துடக்கூடாது இஸ்லாமியர்களுக்கு என்று பாதுகாப்பாக ஒரு அமைப்பு இருந்துடக்கூடாது இயக்கம் இருந்துடக்கூடாது என்பதில் இந்த ஸ்டாலின் அரசு தெளிவாக இருக்குது அறிவார்ந்த மக்களே இவ்வளவு பேசியாச்சு இதற்கு பிறகு திமுக ஓட்டு போட போறீங்கன்னா நாசமா போங்க